வணக்கம். வாங்க, எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? சாப்பிட்டீங்களா? இன்றைக்கு நாங்கள் கொஞ்சமும் எண்ணெய் இல்லாமல் கோவா வறை செய்வோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். வரைக்கு தேவையான பொருளெல்லாம் எடுத்திருக்கிறேன். கோவாயை முழுசாக கழுவிட்டு நாங்கள் அரிஞ்சு கொள்ளுவோம். அதோட வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை, ரம்ப, ஒரு துண்டு இஞ்சி, ரெண்டு கொச்சி மிளகாய் அவ்வளவும் எடுத்து வச்சிருக்கிறேன். வாங்க கோவாவை அரிஞ்சு கொள்ளுவோம். எப்போவுமே வர செய்கிறதுக்கு முதல் கோவாயை நல்ல வடிவாக கழுவி போட்டு தான் நாங்கள் அரிஞ்சு எடுக்க வேணும். ஒரு நாளும் அரிஞ்சிட்டு கழுவக்கூடாது, தண்ணி விட்டு சலசலன்னு போயிடும். அதே நேரம் கோவா வந்து கூடுதலாக பச்சையாக பயன்படுத்துகிற ஒரு தாவரம். நிறைய சாலடுகளுக்கு, நிறைய பன் எல்லாத்துக்குமே இது கோவா பச்சையாக தான் போடணும். அதால் நாங்கள் வந்து இதை கன நேரம் அவிய விட தேவையில்லை. நல்ல மெல்லிசாக அரிஞ்சு எடுத்துக்கொள்ளுவோம். எண்ணெயும் தேவையில்லை. எண்ணெய் விட்டும் நாங்கள் வர செய்கிறது. ஆனால் எண்ணெய் விட்டால் அது ஒரு சில நேரம் எண்ணெயும் தேங்காய் பூவும் கலந்து ஒரு சலசலப்பு தன்மை வரும். நீங்கள் இப்படி ஒரு நாளே செய்து பாருங்கள், அவ்வளவு ஒரு சுவையாக இருக்கும். ஈஸியாகவும் செய்து கொள்ளலாம். இப்போ நாங்கள் கோவாவை அரிஞ்சு முடிஞ்சது. அதை எடுத்து நாங்கள் வேறையாக வச்சு கொள்ளுவோம். இப்போ நாங்கள் வரைக்கு தேவையான வெங்காயம், பச்சை மிளகாய் எல்லாத்தையும் அரிஞ்சு எடுத்துக்கொள்ளுவோம். நான் இதில் கொச்சி மிளகாய் ரெண்டு எடுத்திருக்கிறேன். அதையும் கீறி போட்டுக்கொள்ளுவோம். இந்த வர நல்ல வாசமாக இருக்கும், சில நல்ல உரைப்பாகவும் இருக்கும். உரைப்பு விரும்புகிற ஆட்களுக்கு நல்லா. அதே நேரம் நான் இதில் இஞ்சி எடுத்திருக்கேன்னு ஒரு போடுறதுக்கு அந்த கோவாயில் இருக்கிற ஒரு விதமான வாடை வந்து இல்லாமல் போகும். அதுக்கு தான் இஞ்சி போடுறது. இப்போ எல்லாம் அரிஞ்சு எடுத்துக்கொண்டு நான் இப்போ தாச்சி எடுத்து வச்சிருக்கிறேன். அதில் வந்து நாங்கள் அரிஞ்ச கோவாயை முதல் போட்டுக்கொள்ளுவோம். இப்போ வெங்காயம் போடுவோம், ரம்ப, பச்சை மிளகாய், கருவேப்பிலை, இடித்த இஞ்சி இவ்வளத்தையும் போடுவோம். இப்போ நாங்கள் தேவையான அளவு தேங்காய் பூ போட்டுக்கொள்ளுவோம். இப்போ நாங்கள் மஞ்சள் கொஞ்சம் போடுவோம். அதோட உப்பு தண்ணி தான் விடுறேன் நான். விட்டு நல்ல வடிவாக கையால் இருக்க எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து கசக்கி விடுவோம். நல்ல வடிவாக எல்லாத்தையும் கலந்து விட்டு இப்படியே தூக்கி நாங்கள் அடுப்பில் வைப்போம். இப்போ நான் கொச்சி மிளகாயம் போட்டுக்கொள்கிறேன்.
இப்போ நாங்கள் வரைய அடுப்பில் வச்சுட்டோம். வச்சு நல்லா வடிவாக இருக்கா கலந்து விடுவோம். அடுப்பு நல்லா எரியட்டும். கூடிய நெருப்பில் குறைவான நேரத்தில் இந்த வரையை நாங்கள் வறுத்து எடுப்போம். நீங்கள் இப்படி ஒரு நாளைக்கு செய்து பாருங்கள். அதுக்கு பிறகு இப்போ நெடுகலும் கோவா வரை செய்வீங்கள். அவ்வளோ நல்ல சுவையாக இருக்கும். நாங்கள் கொச்சி மிளகாய் போட்டிருக்கிறோம், அதுவும் நல்ல வாசமாக இருக்கும். நாங்கள் துளி கூட எண்ணெய் விட இல்லை, ஆனால் தாச்சியில் அடிப்பிடிக்கவும் இல்லை. இது ஒரு ஒன்றரை நிமிஷம் ரெண்டு நிமிஷம் வறுத்தெடுத்தீங்கன்னா காணும். இப்போ எங்களோட வர தயாராகிட்டுது. நாங்கள் இப்போ இறக்கிடுவோம். இப்போ எங்களோட சுவையான கோவா வர தயாராகிட்டுது. துளியும் எண்ணெய் விடாத கோவா வர நீங்களும் இப்படி செய்து பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், kilinochchi கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.